உதகை எல்லநள்ளி பகுதியில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளையொட்டி அஇஅதிமுகவின் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அமைந்துள்ள எல்லநள்ளி பேருந்து நிலையம் பகுதியில் தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா கேத்தி பேரூராட்சி கழக செயலாளர் ஜெய் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அஇஅதிமுகவின் நீலகிரி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KR Arjunan மற்றும் கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திரும்புங்க.
அண்ணா, அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
அண்ணா, கொஞ்சம் சைடு வாங்கண்ணா.
சைடில் வேணாம், சைடில்.
Side, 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 side. வாங்க, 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 அப்படியே. எல்லாரும் எலெக்ஷன்ல, எல்லாரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
அண்ணா, உங்களுக்கு என்ன?
அப்படி ஒரு சைடு நின்னு தூக்கி வாங்க.
அட போங்க. முடியாது, நான் வர முடியாது. நீங்க அங்கே போய் நில்லுங்க.
அப்படியே வாங்க. வா, வா.